Discover Yourself உங்களை வரவேற்கிறது. சமீபத்தில் இந்த கடந்த ஒரு வாரத்தில் வந்து நியூஸ் பேப்பர் நான் பார்த்தேன். அதில் யூபிஎஸ்சி எக்ஸாமினுடைய ரிசல்ட் வந்து வந்துருந்துச்சு. அதில் ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக வந்து ஒரு கர்நாடகாவில் அவங்க கர்நாடகாவில் எழுதக்கூடிய அந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி இருக்கக்கூடிய தேர்வில் எழுதி ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக மாறுறாங்க. பட் அவங்களுடைய எய்ம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யூபிஎஸ்சி தேர்வில் அவங்க வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு அச்சீவ்மெண்ட். அதில் பார்த்தீங்கன்னா குரூப் 1 நமக்கு இருக்கிற தேர்வு மாதிரி அந்த ஒரு நல்ல பொசிஷன்லேயே வந்துடுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக கிட்டத்தட்ட 5 முறை அந்த யூபிஎஸ்சி தேர்வில் தோல்வி அடைந்து விட்டு 6வது முறையாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனோட அவங்க வந்து ஐஏஎஸ் தேர்வாகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தர் தன்னுடைய சக, அதாவது கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு வந்துட்டாரு. ஆனால் தன்னுடைய மூத்த அதிகாரியால் ரொம்ப வந்து அவமானப்படுத்தப்படுறார், துன்புறுத்தப்படுறார். அப்ப நம்ம இவருக்கு மேல உள்ள ஒரு பெரிய அதிகாரியா மாறணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் பார்த்தீங்கன்னா ஒரு யூபிஎஸ்சி Exam எழுதி அந்த ஐஏஎஸ் பொசிஷனுக்கு வந்து வர்றாரு. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய டிட்டர்மினேஷன் என்ன அல்லது இலக்கு என்ன அப்படின்றத ஒரு மனசுக்குள்ள போட்டு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு வில் பவரா இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, சாதாரணமாக ஒரு சிறிய கிளர்க்கு வேலைக்கு போக வேண்டியதாக இருந்தாலும் கூட அந்த ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன் இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இந்த ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனை நீங்க பிஜிடிஆர்பியில் எப்படி வந்து புகுத்தலாம் அப்படின்றதுக்கான தேர்வு தான் இது. இந்த தேர்வுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தேர்வுன்னு சொல்றது நான் வைக்கக்கூடிய அல்லது நான் சொல்லக்கூடிய டெஸ்ட்ல எல்லாம் நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா அப்படின்றதான். First you must be very clear cut about the syllabus. உங்களுடைய சிலபஸை பத்தி ஒரு முழு தரவு நாலேஜ் இருக்கணும். ஓ, இதுதான் இருக்கு, இதை தாண்டி கேட்பது இல்லை என்ற ஒரு மனநிலை உங்களுக்கு வரணும். அப்போ அந்த சிலபஸை பற்றிய ஒரு முழு நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் கேட்டா இது இந்த சாப்டர்ல தான் வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியணும். ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கொஸ்டின்ஸ் எந்த சாப்டர்ல இருந்து வருது அப்படின்ற அளவுக்கு உள்ள சிலபஸ் தான் நான் சொல்றேன். சிலபஸ் ஒன்ஸ் நீங்க சிலபஸ் தரவாயிட்டீங்கன்னா அதுக்கு உள்ள என்னென்னலாம் கண்டென்ட் இருக்கு, இது நாம ஏற்கனவே படிச்சது தான், +2ல இருந்து பிஜி வரைக்கும் படித்தது தான். அப்போ அதை பற்றிய ஒரு முழு அறிவு வரணும். இந்த ரெண்டும் வந்துட்டா போதுங்க, தாராளமா வந்து நீங்க வந்து பாஸ் ஆயிடலாம். அப்போ நான் சொல்லக்கூடிய தேர்வு என்பது ஒன்று, நீங்க சிலபஸ்ல தரவா இருக்கீங்களா, எந்த கொஸ்டின்ஸ் எந்த சாப்டர்ல இருந்து வர்றது அப்படின்றத உங்களால கண்டுபிடிக்க முடியுதா, அடுத்து சிலபஸ் தரவா இருக்கீங்களா அப்படின்றத விட உள்ள உள்ள கண்டென்ட்ல நீங்க தரவா இருக்கீங்களா, இந்த ரெண்டும் வந்துட்டா No negative thoughts. இந்த நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கவே கூடாது. எத்தனை போஸ்ட் இருந்தாலும் சரி, அல்லது எத்தனை நீங்கள் ஒரு ரொட்டேஷனில் வந்தாலும் சரி, நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட்லேயே போயிடுவேன், அந்த ஓசி லிஸ்ட்லேயே போயிடுவேன், அதாவது வந்து அந்த டாப் லிஸ்ட்டில் வந்துடுவேன், டாப் ரேங்கில் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனும் ஸ்ட்ராங் will பவரும் இருக்கணும். அந்த will power ஆனது எப்பயும் ஒரு பேர்னிங் டிசையராக உங்கள்கிட்ட வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களை தூங்க விடக்கூடாது. இந்த நினைத்த வேலையை நான் முடித்தே தீர்வேன். உங்களுக்குள்ள நீங்கள் ஒரு டைம் டேபிள் போட்டுக்கிட்டு அந்த இலக்கை நோக்கி பயணித்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, failure is the stepping stone for success. Failure இருக்கத்தான் செய்யும், இல்லை அப்படின்னு இல்லை. நான் சொன்ன இந்த இரண்டு பேரையும் பார்த்துங்க, தன்னால் அவமானப்படுத்தப்பட்ட உயர் அதிகாரியை விட உயர் அதிகாரியாக வர வேண்டும் என்ற ஒரு ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன் வச்சார் இல்லைங்களா? அப்புறம் பாருங்க, 6 முறை 5 முறை தோல்வி அடைந்தாலும் கூட ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வில் பவரையும் ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன் தான் காட்டுது. நீங்களும் அதே வில் பவரும் ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன் இருந்தா எந்த Exam நீங்க பாஸ் பண்ண வேணாம், முடியுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு Exam எழுதுவதற்கு முன்னால் பல்வேறு விதமான போட்டித் தேர்வையும் எழுதுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் எப்படி கேட்குறாங்க, ஒரு கிளர்க் Examல எப்படி கேட்குறாங்க, ஒரு ஆஃபீஸர்ஸ் Examல எப்படி கேட்குறாங்க. ஏன்னா எல்லாமே நீங்கள் பிஜி தான். அப்போ டிகிரி குவாலிஃபிகேஷன்ல இருக்கக்கூடிய அனைத்து Examமும் நீங்கள் எழுதலாம். முன்ன மாதிரி ஒரு அட்டம், 2 அட்டம், 3 அட்டம் அப்படிலாம் கிடையாது. எத்தனை அட்டம்னாலும் நீங்கள் எழுதலாம். அப்போ இந்த இலக்கை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க படிச்ச சப்ஜெக்ட் தான், வேற எதுலையும் கேட்க போறது இல்லை. அன்லைக் வேற சர்வீஸுக்கு போனீங்கன்னா எல்லா சப்ஜெக்டை பற்றிய தரவு நாலேஜ் வேணும். அப்போ இந்த டிட்டர்மினேஷன் ஒன்று போதுங்க. உங்க சிலபஸ் என்னன்னு தெரியணும். அந்த சிலபஸினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸினுடைய அந்த அப்டிராக்ட் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய டிட்டர்மினேஷன் அழைத்து செல்லும். இது போக நான் சொன்ன மாதிரி நோ நெகட்டிவ் தாட்ஸ், இந்த மூணுலையும் நீங்க பாஸ் ஆகிட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் டீச்சராக முடியும். ஸோ இந்த மூணையும் நீங்க தரவு பண்ணுங்க. நிச்சயமா நீங்க வரக்கூடிய PGTRB தேர்வில் தேர்வாடுவீங்க நான் நம்புறேன். நம்மளுடைய சேனல் சார்பாக நடத்தக்கூடிய எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான தேர்வு மற்றும் கிளாஸஸ் மற்றும் காமர்ஸுக்கான test batch வேணுங்க உங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் motivation சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.